Welcome to TNpsc tutors. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டை பல வருடங்களாக ஆட்சி செஞ்சுட்டு வர திராவிட கட்சிகளின் தாய் அப்படின்னு அழைக்கப்படுற நீதி கட்சியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், வீடியோவை முழுசாக பாருங்கள். நீதி கட்சி 1852 சென்னை வாழ் மக்கள் சங்கம் அப்படின்னு ஒரு சங்கத்தை கங்காலு லட்சுமி நரேஷ் அப்படின்றவர் ஆரம்பிக்கிறாரு. ஸோ இது எதுக்குன்னா பிராமணர் அல்லாத மக்களுடைய முன்னேற்றத்திற்காண்டி இந்த சங்கம் கொண்டு வரப்பட்டது. ஸோ 1912 மத்ராஸ் ஐக்கிய கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கழகத்தை சி நடேசனார் அவர்கள் வந்து உருவாக்குறாரு. ஸோ இது முழுக்க முழுக்க தாழ்த்தப்பட்ட மக்களுடைய கல்விக்காண்டி கொண்டு வரப்பட்ட ஒரு கழகம். ஸோ இது பிற்காலத்தில் மத்ராஸ் திராவிடர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்படுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் நடேசனார் அவர்கள் வந்து 1916 தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்காண்டி ஒரு தங்கும் விடுதியை கட்டுறாரு. இதுதான் திராவிடர் இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ 1912 உருவாக்கப்பட்ட இந்த மத்ராஸ் திராவிடர் சங்கம் தான் நீதி கட்சியுடைய முன்னோடியாக கருதப்படுது. தோற்றம். ஸோ 1916 நவம்பர் 20 சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன், அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கம் உருவாக்குறாங்க. யார் யாருன்னா TM Nair, sir PT Thyagarayar, C Natesanar ஆகிய முக்கிய தலைவர்கள் உட்பட 30 பேர் சேர்ந்து இந்த சங்கத்தை உருவாக்குறாங்க. ஸோ இந்த சங்கம் எதற்காண்டி உருவாக்கப்பட்டதுன்னா அன்றைய காலகட்டத்தில் பிராமணர்களுடைய ஆதிக்கம் அதிகமாகவே காணப்பட்டுச்சு. ஸோ கல்வியாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பு, அரசியல், ஸோ எல்லாத்துலேயுமே அனைத்து மக்களுக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காண்டி தான் இந்த தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் வந்து உருவாக்கப்படுது. ஸோ டிசம்பர் 1916 விக்டோரியா அரங்கில் இந்த சங்கம் வந்து ஒரு அறிக்கையையும் வெளியிடுறாங்க. அது என்னன்னா பிராமணர் அல்லாதோர் அறிக்கை. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மெட்ராஸ் மாகாணத்தில், அதாவது அன்றைய மெட்ராஸ் மாகாணம் அப்படின்றது தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளாவுடைய வடக்கு பகுதி, இது எல்லாம் சேர்ந்ததான் மெட்ராஸ் மாகாணம். ஸோ மெட்ராஸ் மாகாணத்தில் 4 கோடி 1.5 லட்சம் பேர் இருக்கிறதுல 4 கோடிக்கு மேலே பிராமணர் அல்லாதோர் தான் இருக்காங்க. ஆனால் கல்வியாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பிராமணர்களுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இவங்க இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஆங்கில அரசு தான் உண்மையான நீதியை தரும், மேலும் சமத்துவத்தை தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. ஸோ இதுதான் பிற்காலத்தில் இந்த கட்சியுடைய மிகப்பெரிய டிராபேக்காக அமையுது.
ஸோ 1913 இதே மாதிரி ஆளுநர் செயற்குழு உறுப்பினராக இருக்க திரு சர் அலெக்சாண்டர் ஜோர்டன் கார்டிவ் அப்படின்றவர் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அது என்னன்னா, 3ல் 1 பங்கு மட்டுமே பிராமணர்கள் இருக்கிறதாகவும், ஸோ எல்லா வாய்ப்புகளையும் அவங்களே எடுத்துக்கிறதாகவும் அவர் குறிப்பிடுறாரு. ஸோ இதை தான் நீதி கட்சியும் சொல்கிறாங்க. ஸோ நீதி கட்சியுடைய முக்கிய நோக்கமாக பிராமணர் அல்லாதோ பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய நலனாக தான் இருக்குது. சரி, தென்னிந்திய நல உரிமை சங்கம் எப்படி நீதி கட்சியாக மாறுச்சு? ஸோ இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, இந்த சங்கம் வந்து ஒரு 3 முக்கிய இதழ்களை நடத்துகிறாங்க. ஸோ தமிழில் திராவிடன், ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ், தெலுங்கில் ஆந்திர பிரகாசிகா. ஸோ இந்த ஆங்கில பெயரான ஜஸ்டிஸ் அப்படின்றது தான் பிற்காலத்தில் இந்த கட்சியுடைய பெயராகவே மாறிடுது. ஸோ justiceparty அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ நீதி கட்சியுடைய முக்கிய நோக்கங்கள்: பிராமணர் அல்லாதோர் கல்வி, சமூக, பொருளாதார செல்வ மேம்பாடு. ஸோ இதுதான் நீதி கட்சியுடைய பிரதான நோக்கமாக இருக்குது. ரெண்டாவது, அரசியலமைப்பிலான அரசாங்கத்தை கொண்டு பிராமணர் அல்லாதோருக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதும் அவங்களுடைய முக்கிய நோக்கமாக இருக்குது. ஸோ அரசியலமைப்பிலான உண்மையான பிரதிநிதித்துவ அரசாங்கத்தை உருவாக்கணும். அடுத்ததாக பிராமணர் அல்லாதோரோட கோரிக்கைகளுக்கு ஆதரவாக பொது கருத்துக்களை உருவாக்கணும். ஸோ இதுதான் நீதி கட்சியுடைய முக்கிய நோக்கமாக கருதப்படுது. தேர்தல்கள். ஸோ மான்டேகு செம்ஸ்போர்டு சட்டத்தின் கீழே 1919 ஆங்கிலேய அரசு வந்து இரட்டை ஆட்சி முறையை போடுறாங்க. ஸோ இதன்படி மாகாண தேர்தலும் 1920 நடைபெறுது. ஸோ இதை வந்து காங்கிரஸ் வந்து முழுமையாகவே எதிர்க்கிறாங்க. ஸோ இரட்டையாட்சி அப்படின்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி ஒரு பக்கமும் ஆளுநர் ஒரு பக்கமும் ரெண்டு பேருமே ஆட்சி செய்கிறது. ஆனால் காங்கிரஸ் கேட்டது என்ன அப்படின்னா தன்னாட்சி தான். ஸோ இதனால தான் காங்கிரஸ் வந்து இந்த தேர்தலை புறக்கணிக்கிறாங்க. ஸோ நீதி கட்சியும் ஆட்சி அமைக்க வழிவகுக்கிறாங்க. ஸோ 1920 நடந்த தேர்தலில் மொத்தம் 98 இடங்களில் 63 இடங்களில் நீதி கட்சி வெற்றி பெறுறாங்க. ஸோ அடுத்ததாக நீதி கட்சியினுடைய முதலமைச்சர்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளாக ஆட்சி செய்கிறாங்க. ஸோ இதில் வந்து இந்த ஆர்டர் ரொம்ப முக்கியம். இதை வந்து வரிசைப்படுத்த சொல்லி எக்ஸாமில் அடிக்கடி கேட்குறாங்க. ஓகே, 1920 ஏ சுப்பாராயலு ரெட்டியார் அவர்கள் வந்து முதல் முறையாக நீதி கட்சியுடைய முதலமைச்சராகிறாரு. ஸோ அப்போ வந்து 3 இயர்க்கு ஒன்ஸாக தான் எலெக்ஷன் நடக்கும். ஸோ அடுத்தது 1923 பனகல் அரசர் வந்து ஆட்சி அமைக்கிறாரு. அடுத்ததாக 1926 சுப்பாராயன். ஸோ இந்த சுப்பாராயன் அப்படின்றவர் நீதி கட்சியை சேர்ந்தவர் இல்லை, இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். ஸோ என்னன்னா 1926 காங்கிரஸில் ஒரு பிளவு ஏற்படுது. ஸோ காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்து சிஆர் தாஸும் மோதிலால் நேரு அவர்களும் சேர்ந்து ஸ்வராஜ் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா அன்றைய 1926 தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாங்க. ஸோ அன்றைய காலகட்டத்தில் காந்திஜி வந்து சிறையில் இருக்கார். ஸோ அவர் சிறையிலேருந்து வெளிவந்தோடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுடைய முடிவுலேருந்து பின்வாங்கிடுறாங்க. ஸோ என்னென்னா அப்போ தான் சுயேட்சை வேட்பாளரான சுப்பாராயனை வந்து ஆட்சி அமைக்க சொல்கிறாங்க. ஸோ இந்த சுப்பாராயன் யாருன்னா நீதி கட்சியுடைய ஆதரவாளர். ஸோ இவரும் நீதி கட்சியுடைய முதலமைச்சராகவே கருதப்படுறாரு. ஸோ அதுக்கடுத்ததாக 1930 முனுசாமி நாயுடு ஆட்சி அமைக்கிறாரு. 1932 பொப்பிலியரசர். ஸோ 1934 பொப்பிலியரசர். 1936 பிடி ராஜன். 1937 கேவி ரெட்டி. ஸோ இந்த ஆர்டர் வந்து ரொம்ப முக்கியம், ஆர்டர் வைஸாக பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதற்கிடையில் 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியன் ஆக்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இரட்டை ஆட்சி முறையை ஒழிச்சிட்டு தன்னாட்சியை கொண்டு வராங்க. ஸோ இதனால காங்கிரஸ் வந்து அவ்வளோ நாள் தேர்தலில் பங்கேற்காமல் இருந்தவங்க தேர்தலில் பங்கேற்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நீதி கட்சி சார்பாக கேவி ரெட்டியும் காங்கிரஸ் சார்பாக ராஜாஜியும் போட்டியிடுறாங்க. ஸோ காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய தேசிய கட்சி. ஸோ அது பங்கு பெற்ற உடனே அது வெற்றி பெறுது. ஸோ சட்டசபையில் மொத்தம் 215 இடங்களில் 152 இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெறுது. ஸோ இதே மாதிரி சட்ட மேலவையில் 46 இடங்களில் 26 இடத்தை காங்கிரஸ் தக்க வச்சுக்குது. ஸோ இதன் பிறகு நீதி கட்சி வந்து தன்னை வந்து ஒரு சாதாரண இயக்கமாகவே மறுபடியும் மாற்றிக்குது. ஸோ வெறும் 17 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருந்தாலும் நீதி கட்சியினுடைய சாதனைகள் வந்து ஏராளம். ஸோ தமிழ்நாட்டில் மிக மிக முக்கியமான எல்லா திட்டங்களையும் நீதி கட்சி காலத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதை வந்து வரிசையாக பார்க்கலாம். ஸோ 1920 மெட்ராஸ் நகர்ப்புற திட்டக்குழுன்னு சொல்லிட்டு ஒரு குழு கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ நகர்ப்புறத்து மேம்பாடுக்கு அதிகமாகவே இவங்களுடைய பங்கை கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி 1920 மெட்ராஸ் பஞ்சாயத்து சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்ததாக 1921 to 22 வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ சட்டத்துக்கான அரசாணைகளை வெளியிட்டிருப்பாங்க. ஸோ வகுப்பு வாரியாக இடஒதுக்கீடு தர்றதுக்கான ஒரு அரசாணை. ஸோ இது வந்து மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுது. அடுத்ததாக 1921 நீதி கட்சியினுடைய ஆட்சியின் போது தான் பெண்களுக்கு முதல் முறையாக வாக்களிக்கும் உரிமையை கொடுக்கிறாங்க. ஸோ பெண்கள் வாக்குரிமை சட்டத்தை கொண்டு வராங்க.
1923 ஒடுக்கப்பட்ட குழந்தைகளுக்காண்டி பொது பள்ளிகள் கொண்டு வராங்க, தங்கும் விடுதியும் கொண்டு வராங்க. ஸோ 1923 நீர்ப்பாசன திட்டங்கள், ஸோ பல்வேறு வகையான நீர்ப்பாசன திட்டங்களை கொண்டு வராங்க. அடுத்ததாக மிகவும் முக்கியமான ஒன்று, 1925 ஆந்திரா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியிருப்பாங்க. அடுத்ததாக 1924 பணியாளர் தேர்வு வாரியத்தை உருவாக்கியிருப்பாங்க. அதாவது இன்றைய தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து மொத மொத உருவாக்குனது நீதி கட்சி தான். ஸோ இதை தான் பின்னால் பொதுப்பணியாளர் தேர்வாணையம் அப்படின்னு சொல்லிட்டு 1929 பிரிட்டிஷ் அரசு பெயர் மாற்றம் செய்கிறாங்க. ஸோ அடுத்ததாக 1926 இந்து அறநிலையத்துறை சட்டத்தை கொண்டு வராங்க. ஸோ அது வரைக்குமேவும் ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும்தான் கோயிலுடைய அனைத்து பொருளாதார மற்றும் நிர்வாகத்தில் பங்கெடுத்துக்க முடியும். ஸோ இந்த சட்டத்தின் மூலயமா அனைத்து சாதியினரும் கோயில் நிர்வாகத்தில் பங்கேற்றதுக்கு வழிவகுத்தது. அடுத்ததாக 1926 இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு பெண் சட்டமன்ற உறுப்பினராகிறாங்க, முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் தான். ஸோ இதன் பிறகு முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் நிறையவே முக்கியமான நலத்திட்டங்களை கொண்டு வராங்க. அடுத்ததாக 1929 அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை உருவாக்குறாங்க. ஸோ 1925 ஆந்திரா பல்கலைக்கழகம், 1929 அண்ணாமலை பல்கலைக்கழகம். அடுத்ததாக 1930 ரெண்டு முக்கியமான சட்டங்கள் கொண்டு வராங்க. ஒன்று தீண்டாமை ஒழிப்பு சட்டம், ரெண்டாவது தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம். ஸோ 1934 சென்னை துவக்க கல்வி சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அதாவது அனைவருக்கும் இலவச கல்வி திட்டம். ஸோ இதனுடைய ஒரு பகுதியாக இலவச மதிய உணவு திட்டத்தை தியாகராய செட்டி அவர்கள் வந்து ஆயிரம் விளக்கு பகுதியில் கொண்டு வராரு. ஸோ மிக மிக முக்கியமான ஒரு திட்டமாக இந்த திட்டம் அறியப்படுது. ஸோ இதன் மூலமாக குழந்தைகளுடைய எண்ணிக்கை பள்ளியில் அதிகமாகுது. ஸோ இன்றைக்கு நம்ம பல்வேறு திட்டங்கள் பார்க்குறோம். காமராஜர் அவர்களுடைய மதிய உணவு திட்டம், எம்ஜிஆர் அவர்களுடைய சத்துணவு திட்டம், இன்று நம் தமிழக முதல்வர் கொண்டு வந்துள்ள காலை உணவு திட்டம். ஸோ இது எல்லாத்துக்குமே முன்னோடி என்னென்னா இந்த தியாகராய செட்டி அவர்கள் கொண்டு வந்துள்ள இலவச மதிய உணவு திட்டம் தான். ஸோ இது வந்து ஒரு குறிப்பிட்ட பள்ளிகளில் தான் கொண்டு வரப்பட்டது. இதன் பிறகு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இது முடிவுக்கும் கொண்டு வரப்பட்டது. ஸோ அடுத்ததாக கூட்டுறவு சங்க மேம்பாடு, மிராசுதார் முறை ஒழிப்பு, நீர்ப்பாசன திட்டங்கள், கட்டணமில்லாத கட்டாய கல்வி, இலவச மீன்பிடி பயிற்சி, பொது சுகாதார மேம்பாட்டு திட்டம், அடுத்ததாக கிராம சாலை மேம்பாடு, சென்னை குடிசை மாற்று வீடு திட்டம், புதிய நகரங்களில் தொழிற்பேட்டை உருவாக்குறது, அடுத்ததாக மருத்துவக் கல்லூரியில் சமஸ்கிருதம் வந்து ஒரு அடிப்படை தகுதியாக இருந்தது. ஸோ இதை இவங்க தான் நீக்கம் செய்கிறாங்க. ஆயுர்வேதா, சித்தா, யுனானி ஆகிய மருத்துவ கல்விக்கு ஊக்கம் அளிக்கிறாங்க. கல்லூரி கமிட்டிகள் போடுறாங்க. ஸோ கல்லூரியுடைய மேம்பாட்டுக்காண்டி, அதிகப்படியான கல்லூரிகள் உருவாகிறதுக்காண்டி. ஸோ கல்வி வேலைவாய்ப்பெல்லாம் அதிகப்படுத்துகிறாங்க. இலவச வீட்டுமனை பட்டா வாங்குறாங்க. ஏழை மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குறாங்க. ஸோ தன்னுடைய 17 ஆண்டுகால ஆட்சி காலத்தில் தான் நினைத்த எல்லாத்தையுமே நீதி கட்சி செஞ்சு முடிக்கிறாங்க. ஸோ இது வந்து நீதி கட்சியினுடைய மிகப்பெரிய சாதனையாக அமையுது. ஸோ தன்னுடைய குறிக்கோள்கள் எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட இவங்க வந்து நிறைவு செஞ்சிடுறாங்க. ஸோ அடுத்ததாக வீழ்ச்சி. ஸோ நீதி கட்சியுடைய வீழ்ச்சிக்கு நிறைய முக்கிய காரணங்கள் கூறப்படுது. பொருளாதார பெருமந்தம். ஸோ பொருளாதார பெருமந்தம் வந்து மிகப்பெரிய காரணமாக கூறப்படுது. ஸோ விலைவாசி உயர்வு, பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு, இது எல்லாமே மக்கள்கிட்ட வந்து ஆட்சியாளர்கள் மேலே மிகப்பெரிய கோவத்தை உண்டு பண்ணுது. ஸோ ரெண்டாவது, அன்றைய காலகட்டத்தில் தேசிய இயக்கங்கள் மிகவும் தீவிரமாக நடைபெற்றிருந்தப்போ ஸோ இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும் இவங்களுடைய கட்சி செயல்படுறதா மக்கள் வந்து இதை வந்து வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாவது, மக்கள்கிட்ட காங்கிரஸ் மீது இருந்த செல்வாக்கு. ஸோ இதுதான் மிக மிக முக்கியமாக காரணமாக கூறப்படுது. ஸோ காங்கிரஸ் வந்து ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சி, விடுதலைக்காண்டி மிகப்பெரிய போராட்டமாக அதை செயல்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த சமயத்தில் இந்த ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காண்டி மட்டுமே செயல்படுற இந்த நீதி கட்சி வந்து செல்வாக்கு இழந்து போயிடுது. ஸோ இவங்க வந்து ஆங்கில அரசை வந்து அதிகமாகவே ஆதரிக்கிறாங்க. ஸோ ஆங்கில அரசுக்கு ஆதரவாக இவங்க நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு தேவை ஆங்கில அரசுலேருந்து விடுதலை கிடையாது, பிராமணர் அல்லாதோடைய மக்களுடைய மேம்பாட்டுக்காக மட்டும்தான் இந்த கட்சி வந்து செயல்பட்டுச்சு. ஸோ இன்னொரு முக்கிய காரணம் என்னென்னா, பிராமணர் அல்லாத மக்களுக்காண்டி உருவாக்கப்பட்ட இந்த கட்சியில் பிற்காலத்தில் பிராமணர்களுடைய ஆதிக்கம் அதிகமாகவே காணப்பட்டது. ஸோ தன்னுடைய கொள்கையிலே இருந்து பின்வாங்கினதாக இந்த கட்சி வந்து கூறப்பட்டது. ஸோ அடுத்ததாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும்தான் இந்த கட்சி செயல்படுறதா தாழ்த்தப்பட்ட மக்கள், முஸ்லீம்கள் இவங்க எல்லாமே பிரிஞ்சு தனித்தனி இயக்கமாக உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எல்லாம் தான் நீதி கட்சியுடைய வீழ்ச்சிக்கு முக்கியமான காரணமாக அமையுது. ஸோ அடுத்ததாக 1938 பெரியார் வந்து இதனுடைய தலைவராகிறாரு. ஸோ இதில் வந்து நீதி கட்சியுடைய பேரை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. 1944 சேலம் மாநாடுல நீதி கட்சியுடைய பேரை வந்து திராவிடர் கழகமாக மாற்றுறாங்க. ஸோ இந்த தீர்மானத்தை அண்ணாதுரையார் கொண்டு வராரு பெரியார் அவர்களுடைய தலைமையில். ஸோ இதன் பிறகு நீதி கட்சி வந்து அரசியலிருந்து விலகி ஒரு மக்கள் இயக்கமாக உருவெடுக்குது.
ஸோ இந்த திராவிட கழகத்திலேருந்து பிரிஞ்சு போய் தான் அண்ணாதுரையார் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குறாரு. அதன் பிறகு அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு போய் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குறாரு. ஸோ திராவிட கட்சிகளின் ஆணிவேரா இந்த நீதி கட்சி தான் அறியப்படுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.